வணக்கம், நம்ம தலைவர் பேசுறேன். ஏற்கனவே நம்ம இந்த செய்தியை ஏற்கனவே பதிவிட்டிருக்கோம். பீகாரை சேர்ந்தவங்க, ஒவ்வொரு மாநிலத்தை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஓட்டாட மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் ஓட்டு வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள சேர போறாங்க புதுசா அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்றாங்க. யாரும் யாருமே சேர்க்காதீங்க, அவங்களெல்லாம் அவங்க ஊர் பக்கம் போக சொல்லுங்க அப்படின்றாங்க. அவங்க பொழப்பு தேடி இங்க வெகு காலமா இருக்காங்க பீகார்காரங்க. ஓட்டு போடுற சமயத்துக்கு போக சொன்னோம்னா ரெண்டாயிரம் ரூபா ஒரு குடும்பத்துக்கு செலவாகும். ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா செலவழிச்சு ஓட்டு போடுறதுக்கா போக மாட்டேங்கிறேன். இப்ப பிரச்சனை யாரு கொடுக்குறது? அது இங்க உள்ள அரசியல் கட்சிக்காரன் கொடுக்குறியா இல்ல என்ன? அவன் என்ன சொல்றேன், நூறு சதவீதம் ஓட்டு போடணுங்கிறேன் தேர்தல் அதிகாரி. இது ஏன் துறை, என் துறை நான் வெற்றி அடைஞ்சே ஆகணும், எல்லாரும் வாக்களிக்கணும், யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு, போ, நோட்டாவுக்கு போடு, பிடிச்சவனுக்கு போடு, பிடிக்காதவனுக்கு போடு, அது ஓம் பிரியம், அது கூட நான் வரல. ஆனா நூறு சதவீத ஓட்டரை நான் எட்டணுங்கிறதே எனக்கு குறிக்கோள். அதுக்காகத்தான் எனக்கு வருஷா வருஷம் ஏறக்குறைய பத்தாயிரம் கோடி எனக்கு செலவாகுது என் துறைக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். அவன் சொல்றேன், என் துறைக்கு மட்டும் அரசாங்கம் செலவழிக்கக்கூடிய ரூபா வருஷம் வருஷம் பத்தாயிரம் கோடி. இந்த பத்தாயிரம் கோடி பிரயோசனம் வேணும்ல, நான் உருப்படியா பண்ணணும்ல. அப்ப அங்க இருக்கிற பூரா வேலைக்கு இங்க வர்றேன், டெல்லியில இருக்க பூரா கர்நாடகா போறேன், கர்நாடகத்துல உள்ள பூரா தமிழ்நாட்டுக்கு வரேன், தமிழ்நாட்டுல உள்ள பூரா ஆந்திராவுக்கு போறேன், ஆந்திராவுல உள்ள மராட்டியத்துக்கு போறேன், மராட்டியத்துல உள்ள காஷ்மீருக்கு போறேன், காஷ்மீர்ல உள்ளவன் அப்படியே ராஜஸ்தானுக்கு வர்றேன், குஜராத்ல உள்ளவன் அப்படி திருப்பி டெல்லிக்கு வந்துடுறேன். இப்படி ஒவ்வொரு மாநிலத்தை சுத்தி சுத்தி அங்கங்க பொழப்பு தளப்பு இருக்கவங்களுக்கு எங்கெங்க போறாங்க வர்றாங்க. எங்க ஊர்லயே ஒரு பத்து பேர் பல மாநிலங்கள் இருக்காங்க, அவங்க அங்கேதான் ஓட்டு போடுறாங்க, அங்கேயே ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அவங்க அவங்க போய் வெகு காலாச்சு. இங்க வந்து அவங்களுக்கு அரசியல் தளம் தெரியாது, யார் நல்லவன் யார் கெட்டவன், இங்க என்ன வேலை நடக்குது, என்ன திட்டம் வைக்கிறாங்க, அவன் என்ன பேசுறான், இவன் என்ன பேசுறான், புதிய திட்டத்துக்கு புதிய சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு என்னென்ன யார் யார் என்னென்ன பேசுறான் அவனுக்கு தெரியாது. பொழப்பு நடத்துறது அங்கே, தென்ன பொழப்பு பாக்குறது பேசுறது எல்லாமே அங்கே. இங்க வந்து ஓட்டு போட மட்டும்தான் வரணும். அப்ப இங்க வந்தவன் நான் காசு வாங்கிட்டு குத்துறாப்புல இருக்க அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அரசியல் தெரியாது. ஏன்னா இங்க இருக்கவனுக்கே அரசியல் தெரியலையே, அஞ்சு வருஷம் கழிச்சு ஓட்டு போட்டு மட்டும் போ அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியாது. அவன் மொழி தெரியாது, அது அங்கே பொழப்பு நடத்துறது இடம். இப்படி இருக்கக்கூடிய சொல்ல ப சிதம்பரம் என்ன சொல்றாருன்னா, ஆறரை லட்சம் பேரை இங்க வந்து ஓட்டு போட வச்சீங்கன்னா அரசியல் தளமே மாறிடும் அப்படிங்கிறாரு. அரசியல் தளம் மாறுதுங்கிறது உங்க கருத்து, அது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா இந்த ஆறரை லட்சம் பேரு அங்கே போய் ஓட்டு போட்டேன், நான் ஓட்டு போடுறதுக்காக எலெக்ஷனுக்காக ஓட்டு போடுறதுக்கு ஏன் போறோம்னா, ஒரு குடும்பத்துக்கு மூ ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் செலவழிக்கும். இந்த மூவாயிரம் செலவழிச்சு போக மாட்டேங்கிறேன் ஓட்டு போட, எனக்கு வேணாம், மூவாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா செலவழிச்சு நான் அப்படி ஒன்றும் பாரதிய ஜனதாவுக்கு டெல்லியில போய் ஓட்டு போட வேணாம், பீகார்ல நான் நிதிஷ்குமாருக்கு ஓட்டு போட வேணாம், நான் லாலு பிரசாத் யாதவுக்கு ஓட்டு போட தேவையில்லை, எனக்கு ராம ஆண்டாலும் சரி ராவண ஆண்டாலும் சரி, எனக்கு வயிற்று கஞ்சிக்கு நான் கான்ட்ராக்ட் வேலைக்கு சித்தாளி வேலைக்கு கூலியாளி வேலைக்கு கரண்டி பிடிச்சி வேலை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு எதுக்கு பீகார் போறீங்க? நான் எனக்கு தேவையே இல்லப்பா, ஓட்டு போடுறதுக்கா நான் எதுக்குப்பா அங்கே போறேன், இங்கேயே வேலை பார்த்துட்டு இங்கேயே நான் என் வாழ்க்கையை பார்த்துட்டு போறேன், நான் இருந்துடுறானா. ஆக மொத்தத்துல ஆறரை லட்சம் ஓட்டு அங்கே பதிவாகாம போயிருது. அது தேர்தல் துறை என்ன சொல்றேன், நீ ஓட்டு போட்டே ஆகணுங்கிற அவன் பிடிவாதம் பண்றேன். இது வந்து மத்திய சர்க்காருக்கும் மாநில சர்க்காருக்கும் பீகார்காரன் தமிழ்நாடுக்காரன் பேச்சு கிடையாது. ஒரு துறை வந்து என்ன சொல்றேன், தேர்தல் கமிஷன் ஒரு துறை எல்லாரும் நீ ஓட்டு போட்டே ஆகணும்னு அடம் பிடிக்கிறேன். அப்ப அடம் பிடிக்கும் போது என்ன சொல்றேன், நீ ஏன் போக மாட்டேங்கிற, நீ ஏன் வரமாட்டேங்கிறேன்னு கேட்கும்போது, நான் பொழப்புக்காக நான் இங்க வந்திருக்கேன், ஓட்டு போடுறதுக்காக போனா எனக்கு மூவாயிரம் ரூபாய் செலவாகும், அது எனக்கு தேவையே கிடையாது அப்படின்ட்டு. அப்ப நீ இங்கேயே ஓட்டு போட்டுரு, இங்கே ஓட்டு போட்டுரு. சரி, அங்க இருக்கவனுக்கு இங்க இருக்க ஓட்டு போட்டா இங்கே பொழப்பு நடத்துறவங்க அங்க உள்ள அரசியலே தெரியாது, எது நல்லாச்சு கெட்டாச்சு தெரியாது. அப்ப இங்கேதே இருக்கு, இங்கேதான் தெரியும் அவனுக்கு. இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே காசு புழங்குதா, நமக்கு வேலை கிடைக்குதா கிடைக்கலையா, குற்றம் நடக்குதா, அப்ப நமக்கு பாதுகாப்பா இருக்குமா, இங்க உள்ள ஆட்சியத்தை வாட்ச் பண்ணுவேன், இந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆட்சியத்தை வாட்ச் பண்ணுவேன். அப்போ உனக்கு ஓட்டு போட்டுட்டே ஆகணும். நீங்க முகம் மாறுது முகம் மாறலைங்கிறது ரெண்டா பட்சம். எல்லா மாநிலத்துக்காரனும் எல்லா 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 மாநிலத்துக்காரனும் வேற வேற மாநிலத்துல போய் தங்கியிருக்கான். நானே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டுக்காரன் எண்பது லட்சம் பேர் தாராவில தங்கியிருக்கான். அவனை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவோமா? இங்க ஒரு மாநிலத்துக்குள்ள ஓட்டு போடுறான்னு தள்ளிவிடுவோமா? என்ன தெலுங்கானா எத்தனை இருபத்தஞ்சு லட்சம் பேர் தெலுங்கானாவில் இருக்கான், தமிழ்நாட்டுக்காரங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கான். ஆந்திரா தெலுங்கானாவில் இருபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கேன். எண்பது லட்சம் பேர் இங்க கர்நாடகத்துல ஓட்டு போட்டிருக்கேன் தமிழ்நாட்டுக்காரங்க. தெரியுமா உங்களுக்கு? இங்க போட்டுக்கிட்டு இருக்கான் ஓட்டு. ராஜஸ்தான் எத்தனை, டெல்லியில எத்தனை பேர் இருக்கான்? டெல்லியில பதினஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்காரன் இருக்கானா, குடும்பமாவே இருக்கான், காலம் முழுக்க இருக்கான். அவனுக்கு இங்க தள்ளி விட்டுருமா ஓட்டு போட? முகம் மாறாதா? அரசியல் முகம் மாறாதா? மாறினா மாறினதே அதுக்கு என்ன பண்றது? அவனுக்கு தெரியும், வேலை கிடைக்கணும், பாதுகாப்பு இருக்கணும், வருமானம் வரணும், பிள்ளை ஊட்டிய படிக்க வைக்க நல்ல படிப்பா இருக்கணும், எல்லாம் அவனுக்கு ஆட்சி தான். ஓட்டு போடுறவன் தானே உனக்கு. அவன் என்ன அவனும் மனுஷன் தானே. எனக்கு புரிஞ்சது உனக்கு புரிஞ்சது அவன் தெரியாதா? வேலையே கிடையாதுப்பா, வெட்டியே கிடையாதுப்பா, பாதுகாப்பே கிடையாதுப்பா. தமிழ்நாட்டுல போனா கற்பழிச்சுக்கிறாங்கப்பா, நம்ம பிக் பாக்கெட்டை அடிச்சு போறாங்கன்னா மயிரா ஓட்டு போடுவேன், போட மாட்டேன். ஆக மொத்தத்துல அவன் இருக்கக்கூடிய இடம் எதுவோ அவனுக்கு எது சரியோ அங்க ஓட்டு போட்டாத்தே ஆகணும். இதைத்தான் தேர்தல் கமிஷன் சொல்றேன், மோடி சொல்லல. நல்லா தெரிஞ்சுக்கணும், கவனிச்சு. மோடி சொல்லல, தேர்தல் கமிஷன் சொல்றேன். இது யார் சொன்னா எனக்கு தேவை நூறு சதவீதம் ஓட்டு போடணும், அவ்வளவுதான். இதுக்காக நான் கூடுதலா வாக்காளர்களுக்கு நாலாயிரம் மூவாயிரம் ஓட்டு போடுறதுக்காக வேற வேற மாநிலம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் மூவாயிரம் கிலோமீட்டர் ரயில் ஏறி பிளேன் ஏறி நடந்து குதிரை சாரட்டில் போய் மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு ஓட்டு போட்டு ஒரு அரசாங்கத்தை தேர்வு பண்ணக்கூடிய அவசியம் இல்லை அப்படிங்கிற தொழிலாளி கூட சொல்றேன். என்ன செய்யறது? அப்ப அவன் சொல்றது சரியா, நீங்க சொல்றது சரியா? யாரு பேச்ச கேட்கறது? போற பக்கம் நீ ஏதாவது ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டே இருப்ப, கேட்க முடியுமா? தேர்தல் அதிகாரி இருக்கக்கூடிய முடிவே சரியா? தினகரன் கூட இன்னைக்கு இது ஒரு நல்ல திட்டமே அப்படின்ட்டாங்க. அரசியலுக்கா பேசல தினகரன், அம்மா முக பூச்சல தினகரன் சூப்பரா சொல்லிட்டாப்புல, இது உண்மை நல்ல திட்டங்க, அவங்களால ஓட்டு போடுறதுக்கு வெளிமாநிலம் போக முடியாது, போக மாட்டாங்க, போடுறது என்ன போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் முத அரசியலா முத விடுங்க, முத அரசியலை விட்டு முத வெளியே வாங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? அரசியலை தாண்டி வேற எதுவுமே சிந்திக்க மாட்டீங்களா? நல்ல நிர்வாகம், நல்லா ஓட்டு போடணும், எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படி சிந்திக்கியா? அனைத்து எடுத்த தூங்கி எந்திரிச்சா அரசியல், சோத்துல அரசியல், வெங்காயத்துல அரசியல், கடுகுல அரசியல், புளியில அரசியல், வெந்தயத்துல அரசியல். நீங்க பொழைக்கிறதுக்காக ஏயா அப்படி போடு மக்களை பூரா கிரு குறுக்கோழி பண்ணி.